الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் சுயமரியாதை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுயமரியாதையோடு வாழணும்னு சொல்லிருக்காங்க. எந்த காலத்திலையும் சுயமரியாதையை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஒரு முஸ்லீம் சுயமரியாதையோடு வாழணும், தன்மானத்தோடு வாழணும், மான மரியாதையோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் ரொம்ப வந்து வறுமையா இருப்பாங்க, உணவுக்கே வழி இல்லாம இருப்பாங்க. ஆனாலும் எந்த நிலைமையிலும் அவர்கள் வந்து சுயமரியாதையோடு வாழ செய்வாங்க, தன்மானத்தோடு வாழுவாங்க. மக்கத்து காபிர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் இந்த சகாபாக்களை பார்த்தால் என்ன இவ்வளவு நீட்டா இருக்கிறாங்களே, எப்ப பார்த்தாலும் நல்லா ஆக்யூஷனா இருக்கிறாரே, இவருக்கு எங்க இருந்தாலும் பணம் வருமோ என்று அந்த மக்கத்து காபிர்கள் பேசிக் கொள்வார்களாம். அந்த அளவுக்கு அவர்களுக்கு சுயமரியாதை தன்மானத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்கன்னா, பள்ளிவாசல் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கக்கூடிய நேரத்துல ஹக்கீம் பின் ஹிசான் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. மறுபடியும் ஹக்கீம் பின் ஹிசான் கேட்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. மூணாவது முறையா கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. நாலாவது முறையா கேட்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹக்கீமே, இந்த செல்வம் ரொம்ப பசுமையானது, இந்த செல்வம் புனிதமானது, இதை யார் ஒருவர் போதும் என்று ஆக்கிக் கொள்கிறாரோ அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா அவர்களை போதுமாக்கிடுவான். யாரு அவகாசி எடுத்து கேட்கிறார்களோ அவர்களை அவகாசி எடுத்ததாக அல்லாஹ் ஆக்கி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேட்ட ஹக்கீம் பின் ஹிசான் ரலியல்லாஹு அன்ஹு எந்த இடத்துலையும் யார்ட்டையும் கேட்கறது இல்லை. எப்ப வரைக்கும் கேட்கறது இல்லை இந்த பார்த்தோம்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துக்கு பின்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வர்றாங்க. அப்ப ஆட்சிக்கு வரக்கூடிய நேரத்துல இந்த செல்வங்கள்லாம் கொடுக்க வேண்டும் என்று எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. ஹக்கீம் பிசான் ரலியல்லாஹு அன்ஹு வரல. அடுத்து உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வருது. அந்த உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல பழைய சகாபால் இருக்கவங்க இருப்பாங்களே, அவங்க எல்லாம் அழைக்கிறாங்க. அழைச்சு இந்த மாதிரி பள்ளிவாசல்ல வந்து செல்வம் இருக்குது, ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முஹாஜிர் இருக்கிறீங்களே அவர்கள்லாம் வந்து செல்வத்தை பெற்றுக் கொள்ளணும் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க. எல்லாரும் வந்து வாங்குறாங்க. ஹக்கீம் பிசான் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கல. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், நான் பல முறை இவரை அழைச்சோம், இவர் செல்வம் வாங்க வரல என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள்கிட்ட சொல்றாங்க. ஆனாலும் அன்றைய நிலைமையில ஹக்கீம் பிசான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் கையேந்திரது இல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கிறாங்க. அழைச்சு சொல்றாங்க, ஹக்கீமே நீங்க ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க, வாங்கிக்கங்கன்னு சொல்லும் போது உமர் அலி அவருடைய ஹக்கீம் பிசான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த இடத்துலையும் தன்மானத்தோடு வாழணும், சுயமரியாதையோடு வாழணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நான் வாங்குறது இல்ல என்று அவர் சொல்லிட்டு சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னாங்க, ஒரு முஸ்லிமுடைய கை இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஹக்கீம் பிசான் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆக ஒரு மனிதன் சுயமரியாதையோடு வாழணும், தன்மானத்தோடு வாழணும், மான மரியாதையோடு வாழணும். எந்த நேரத்திலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் யார்ட்டையும் கையேந்த கூடாதுங்கிறது தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்திருக்கிறாங்க. ஆக சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல பாக்குறோம் நிறைய இந்த மாதிரி தேவைக்கு ஏற்ற தேவைக்கு அதிகமாக இந்த யாசகம் கேட்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம், கையேந்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு மனிதன் ஒரு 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 கிச்சத்தா வாழணும், ஒரு இஸ்ஸத்தா வாழணும். எந்த நேரத்திலும் எந்த அடிப்படையிலும் எந்த சுயமரியாதை விட்டுக் கொடுக்க கூடாது. அப்படி சுயமரியாதை வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கிய என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.